இந்த தம்மான் தூண்டு இருக்க நாய்க்குட்டியை இவ்வளோ பெரிய கேஜில் போட்டு அடைச்சிருக்கீங்களே நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். Welcome to நான் நாய் வளர்க்க போகிறேன் எபிசோட் 2. இந்த ப்ளூ கலரில் இருக்க 24 இன்ச் கிரேட் தான் நான் மாறாக்காக ஃபஸ்ட்டு வாங்கினது. இதில் தான் கரண்ட்லி விளாட்றான், உள்ளே படுத்து தூங்கிடுவான் நைட் ஆனால் சமத்து ஆல்மோஸ்ட் லைக் வீடு மாதிரி பழக்கிட்டேன். அண்ட் இந்த பிளாக் கலரில் இருக்க ஃபென்ஸு நான் ரெண்டாவதாக வாங்கினது. கரண்ட்லி இப்போதைக்கு இந்த இடத்துல தான் நீ சுச்சுலாம் போகணுன்ற மாதிரி டெரிட்டரி மார்க் பண்ணி கொடுத்துருக்கேன். அது மேபி பழகலாம், பழகாமையும் போகலாம், ஜஸ்ட் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். ஸோ that இங்கே இருக்க ஓட்ட வழியாக அப்படியே எல்லாம் தண்ணியும் அடிச்சு விட்டு நல்லா க்ளீன் பண்ணிடலாம். 3 மாதத்துக்கு முன்னாடி வாக்கிங் கூட்டு போனால் பாரோ வைரஸ் பயமாக இருக்குது. அதனால் இப்போதைக்கு வீட்டுக்குள்ளேயே வச்சு சுற்றிட்டு இருக்கேன். பட் டாபர்மேனை பொறுத்த வரைக்கும் பார்க்கும்போது சோட்டா பச்சா சைஸில் தான் இருப்பாங்க. ஒரு 10 மாதம் 11 மாதத்துலேயே ஒரு அச்சா சைஸுக்கு வந்துருவாங்க. அதனால ஒரே டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டாக போட்டு பெரிய கேஜாக வாங்கி செட் பண்ணியிருக்கேன். Thanks to நம்ம இன்ஸ்டாகிராம் நண்பர் ஒருத்தர் நமக்கு நல்ல ப்ரைஸில் பண்ணி கொடுத்தாரு. அவர் பேஜ் வேணா இங்கே போடுறேன், தேவைப்பட்டா செக் பண்ணி பாருங்க. இந்த கேஜில் ஹைலைட் பண்ணுற மாதிரி நிறைய விஷயம் இருக்குது. அதில் வேணா சிலது ஹைலைட் பண்ணி காமிக்கிறேன். இது fully stainless steel material. MS நான் வாங்கினா இன்னும் கம்மி ப்ரைஸ்லேயே கிடைக்கும். நான் பட் டியூரபிலிட்டி அதிகமாக இருக்கணுன்றதால ஒரே ஐடியா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் வாங்கி இந்த ஹோல் கேஜை நம்ம எங்கே வேணா மடக்கிக்கலாம், எடுத்துகிட்டு போய்க்கலாம். ஸ்க்ரூ பண்ணுற மாதிரிலாம் எந்த இடமும் கிடையாது. எடுக்கணும், பிரிக்கணும், மேலே இருக்கிறத மூடணும், எடுத்துகிட்டு போயிட்டு வைக்கணும், அவ்வளோதான். அண்ட் இதை நம்ம எங்கே வேணா நவுத்திக்கலாம் கூட. கீழே வந்து பார்த்தீங்கன்னா 4 சைடு வீல் அட்டாச்மெண்ட் இருக்குது. அண்ட் அந்த வீலில் ஸ்டாப்பருமே இருக்குது. இந்த இடத்துல வச்சுட்டு அதை போட்டோம்னா அங்கே அப்படியே ஃபிக்ஸ் ஆயிரும். இதுக்கு கீழே பேஸில் ஒரு பிளாஸ்டிக் ட்ரே வரும், அதான் இந்த ப்ளூ கலர். அதுக்கு கீழே ஒரு பிளாக் கலர் ட்ரே வருது. என்ன கான்செப்ட்னா, if suppose தெரியாம சுச்சு போயிடுச்சுன்னா அது இந்த ப்ளூ வழியா போயிட்டு கீழே பிளாக்ல ஸ்டோர் ஆயிரும். அதை நம்ம வெளியில எடுத்து அப்படியே கொட்டிட்டு வாஷ் பண்ணிட்டு திரும்ப மாட்டிக்கலாம். பட் மாறாவை பொறுத்த வரைக்கும் அவன் படுத்துட்டு இருக்க இடம் which is இந்த ஃபேனை எங்க பார்க்கறானோ அந்த இடத்துல எந்த அசம்பாவிதமும் பண்ண மாட்டான். வீடு, பால்கனி, மொட்டை மாடினா உனக்கு பிடிச்ச இடம் எல்லாத்துலையும் பண்ணிட்டு இருப்பான். அதனால தான் தைரியமா உள்ளே தலகாணி, பெட்ஷீட் எல்லாமே போட்டு வச்சிருக்கேன். பட் ஜென்ரலி தவிர்க்க முடியாத நேரத்தில் தரையை காப்பாத்திக்கிறதுக்கு இந்த அமைப்பு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கலாம். வேணும்னா டாப்பை க்ளோஸ் பண்ணிக்கலாம். அது வெளியில வரதுக்கு ஒரு கேட்டு, சாப்பாடு வைக்கிறதுக்கு ஒரு கேட்டு. நான் ஆக்சுவலாக என்ன பண்ணியிருக்கேன்னா, திடீர்னு என்னடா இது கூண்டு அப்படின்னு பார்த்து பயந்துடக்கூடாதுன்றதுக்காக அவன் பழைய கிரேட்டை உள்ள வச்சு ஃபேன்லாம் வச்சு வீட்டுக்குள்ளே ஒரு வீடு மாதிரி செட் பண்ணி வச்சிருக்கேன். ஸோ அதை அவனுக்கு பார்க்குறப்போ ஓகே ஓகே வீடெல்லாம் மாற்றல, ஜஸ்ட் கொஞ்சம் இன்டீரியர் எக்ஸ்டீரியர் மட்டும் பண்ணியிருக்காங்கன்றது புரிஞ்சுதுன்னா ரொம்ப கத்த மாட்டான். இப்பயே பழகிட்டா பெரிய டாகாக ஆகிறப்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் இன்னொரு மெயின் ரீசன், இவன் இருக்க இந்த பால்கனி க்ளீன் பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதை மூடி விட்டு எங்கே வேணால் நவுத்திக்கலாம். ஆக்சுவலாக இவனுக்காகவே இந்த பைப்பும் ஓசும் நான் செட் பண்ணேன். நைட் ஆனால் டெய்லி க்ளீனிங் ப்ராசஸ் தான் நடக்கும். காலையில் எழுந்து பார்த்தீங்கன்னா சுத்தமாக இருக்கும், கம கமன்னு. ஸோ நீங்கள் இந்த செட்டப் பற்றி என்ன நினைக்கிறீங்கன்ட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நாய் செய்திகளுக்காக நான் உங்கள் மாறன். பை.